வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா என் முன்னாடி வீடியோவில் பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு போன கதையை. அங்கே ஏன் ப பெங்களூர் போனோம்னு சொல்லலை. அதாவது ரெண்டு வாரம் லீவுக்கு நாங்கள் இந்தியாவுக்கு வந்திருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். பிள்ளைங்களை காமிக்கிறதுக்கு, குடும்பத்துக்கு காமிக்கிறதுக்காக மூணு முதல்ல வந்து வேண்டுதல் ஒன்று இருந்துச்சு கோயிலில். அப்போ தான் நான் மொட்டை எடுத்திருந்தேன். இந்த மொட்டை எடுத்து வளர்ந்த முடியுது. அப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு வாரத்தில் கிளம்பிட்டோம். கிளம்பி கொடுமையாக இருக்குது, கொடுமையாக இருக்குது நம்மளுக்கு. இதெல்லாம் அப்படியே எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லவே முடியல அந்த டைமில். அந்த கிளம்புறது ரெண்டு நாளுக்கு முன்னாடி லேசாக சளி பிடிக்குது, தலை வலிக்குதுன்னு சொல்லி பிரச்சனை. உடனே இப்போ எங்கள் வீட்டில் என்ன பண்ணாங்க, கோவிட் டெஸ்ட் பண்ணோடனே வீட்டில் பண்ணி பார்த்தா பாசிட்டிவ். கோவிட் டெஸ்ட் போயிட்டு ஒரு அந்த டெஸ்ட் பண்ணுற இடத்துல பண்ணப்போ அங்கேயும் பாசிட்டிவ். அதான் எங்கள் வீட்டில் இருக்கிறவருக்கு, அவருக்கு பாசிட்டிவ். அப்புறம் என்ன பண்ணுறது, சரி என்ன பண்ணோம், அவர் மட்டும் அங்கே இருந்துட்டு மற்றவங்களெல்லாம் ஊருக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லை இல்லை வேணாம், எல் சேர்ந்தா எல்லாரும் சேர்ந்து போவோம், இல்லாட்டி எல்லாரும் இருப்போம் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஃப்ளைட்டுக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. ரெண்டு நாளில் எங்களுக்கெல்லாம் டெஸ்ட் எடுக்க போகலான்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அது என்னது, இந்திரா காந்தி மருத்துவமனை, ராஜீவ் காந்தி மருத்துவமனை. அங்கே போய் எடுக்கிறோம். அதாவது வீட்டில் நாங்கள் வந்து இந்த அந்த கிட்டு வாங்கி டெஸ்ட் பண்ணால் எனக்கு வந்து பாசிட்டிவ் வந்திருக்கு. சரியா, எனக்கு பாசிட்டிவ் வந்திருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போய் ஆஸ்பத்திரிக்கு போய் டெஸ்ட் பண்ணிவிட்டு ரிசல்ட் வருது. அதாவது கிளம்புறதுக்கு முதல் நாள் ரிசல்ட் வருது. சரி, இன்னைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, சாயங்காலம் கிளம்பிடலாம். காலையில் பத்து மணிக்கு ரிசல்ட் என்ன வருது, எனக்கு நெகட்டிவ், பிள்ளைக்கு பாசிட்டிவ். ஏன்னா அதாவது இது இது வந்து ரொம்ப நல்ல எண்ணத்தினால பணம் வீணாக போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த இதான். வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, வேணாம் வேணாம், நம்மளுக்கு வந்து அதாவது எனக்கு நெகட்டிவ், குழந்தைக்கு பாசிட்டிவ். இப்போ என்ன பண்ணுறது, இப்போ நம்ம வந்து சிங்கப்பூர் போயிட்டு அப்படியே பர்த்துக்கு வரணும். இந்த ஊருக்கு டவுன் பேர் பர்த்து, பிஇஆர்டிஹெச். இந்த இடத்துக்கு வரணும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதாவது சிங்கப்பூர் அங்கங்கே போகிறப்போ வயசானவங்களாக இருப்பாங்க சார். வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் சீக்கிரம் தொத்திக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க, அங்கே இருக்கிற ஃப்ளைட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கு தொத்திக்கும். ஏன்னா எனக்கு வந்து நெகட்டிவ், குழந்தைக்கு பாசிட்டிவ். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃப்ளைட் அந்த ரெண்டு வாரம் வந்து குவாரண்டைன் வைக்கணுன்ட்டு ரெண்டு வாரமும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து, ஏற்கனவே ரெண்டு வாரம் ஸ்கூல் லீவுக்கு வந்திருக்கோம். ரெண்டு வாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி, ஏன்னா வந்து அடுத்து நெகட்டிவ்னு நமக்கு அந்த காட்டணும் கோடு, அப்போ தான் வந்து ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டு ரெண்டு வாரமும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்து எங்கேயுமே போகல ரெண்டு வாரம். ரெண்டு வாரம் எங்கேயும் போகல. எப்படா வந்து அந்த நெகட்டிவ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக உட்காந்தே இருந்து ஃப்ளைட் டிக்கெட்டும் போச்சு. ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணி அதில் கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. ஆனால் வந்து திரும்பவும் அந்த ஃப்ளைட் டிக்கெட் வாங்குறதுக்குள்ளே படாத பாடுபட்டு போயிட்டோம். ஏன்னா அங்கே டிக்கெட்டே கிடைக்கல சென்னையில், சென்னையில் கிடைக்கல. இந்த பாருங்க, இந்த எனக்கு வந்து பாசிட்டிவ். இப்போ நம்ம போயிட்டு வந்து மருத்துவமனையில் எனக்கு வந்து பாசிட்டிவ் வந்தது, குழந்தைக்கு நெகட்டிவ் வந்தது, எப்படிங்க உங்கள்கிட்ட வந்து ரிசல்ட்டு மாறி வருதுன்னு கேட்க முடியுமா? கேட்கவே அவங்க வந்து ஃபோன் நம்பர்லாம் வாங்கினாங்கப்பா அந்த ஹாஸ்பிட்டலில். சரி, இது இப்போ இந்த மாதிரி பேர் நெகட்டிவ் பாசிட்டிவ்னு போட்டிருக்கனால நான் வேற போனேன் அந்த ஆஸ்பத்திரிக்கு. எல்லாமே ஆட்டோ தான், ஆட்டோ ஆட்டோ ஆட்டோன்னு உண்மையிலேயே அந்த ஊருக்கு இந்தியாவுக்கு வர்றப்போ இருக்கிற காசு எல்லாமே அந்த இந்தியன் பணமெல்லாம் செலவாகி கடைசி நிமிஷத்துல இத்தனை கூட காசு இருக்குது. ஒரு கொஞ்சம் காசு தான், ஒரு சில ஆயிரங்கள் மட்டும்தான் கையில் இருக்கு. அந்த நிலமையில நம்ம வந்து மறுபடியும் பஸ் பிடிச்சி பெங்களூர் போய் அங்கே இங்கேன்னு அலைஞ்சி அந்த பெங்களூர் ஏர்போர்ட்டில் உட்கார்றப்போ அந்த பாஸ்போர்ட்லாம் கொடுத்து லக்கேஜெல்லாம் போட்டதுக்கப்புறம் சப்பாடா அப்படி இருந்தது நிம்மதியாக. இப்படியா ஒரு ஒரு நாட் நான் சொந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறப்போ நிம்மதியாக அடைய முடியும்? நிம்மதியாக இருக்கலாமா? அது எவ்வளவு மோசமான விஷயம். நம்ம ஊரை விட்டு போகிறோமேன்னு வருத்தப்படுறதை விட்டுட்டு ஊரை விட்டு போனால் போதுன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த அந்த ஃப்ளைட் டிக்கெட்டில் நிறையா லாஸ் நமக்கு. இந்த கோவிட் பிரச்சனையால நமக்கு பெரிய தலைவலி. ஏதோ ஒரு சளி காய்ச்சல்னா கூட பரவாயில்ல, இந்த கோவிடு டெஸ்ட்டு ப்ளஸ்ஸு அது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு படாத பாடு பட்டு போயிட்டோம் அந்த ரெண்டு வாரத்தில். அதே அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒன்றும் நடக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எதுக்குன்னா அப்படி ஒரு கஷ்டம். டிக்கெட் கிடைக்கல. டிக்கெட்டு கிடைச்சதுன்னா எல்லாரும் சேர்ந்து போகிற மாதிரி டி ரெண்டு டிக்கெட் கிடைக்குது, ஒரு டிக்கெட் கிடைக்குது. ஏன்னா ஒவ்வொரு டிக்கெட்டாக போகிறதுக்கு என்ன பஸ்லையா போகிறோம்? அது ஃப்ளைட் இல்லை, எல்லாரும் சேர்ந்து தானே போகணும். ஏன்னா ரெண்டு ஃப்ளைட்டு மாதிரி போகணும். எல்லாமே தெரியாத இடம். இங்கே இந்த பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்து நேராக இதுக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? ஹாங்காங். ஹாங் ஹாங்காங்கில் போகணுன்னு நான் என்ன தே வேண்டுதலாக வச்சுருந்தேன், ஏதோ கோயில் வேண்டுதலுக்கு வந்தேன். ஹாங்காங்கில் போயிட்டு எங்கேயுமே போகல. ஏன்னா அங்கே வந்து கோவிடு பரவிக்கிட்டு இருக்குன்னு சொன்னதுனால எந்த ஊர்லேயும் போயிட்டு அந்த ஏர்போர்ட்லேருந்து வெளியில் போகிறோன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேப்பர் ஃபில் பண்ணணும். அந்த பேப்பரை ஃபில் பண்ணுறதால பேசாமல் அங்கேயே உட்காந்துருக்கலான்னு நான் அங்கேயே உட்காந்துட்டேன். நமக்கு ஒன்று, ஏன்னா வெளியில் மழை வேற பெய்யுது. நேராக அப்படியே உட்காந்து மணிக்கணக்கில் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறது. அதாவது நீங்கள் வீடாக இருந்துச்சுன்னா டிவி பார்ப்பீங்க, இன்டர்நெட்டு பார்ப்பீங்க, இல்லை யார்கிட்டயாவது ஃபோன் கூட பேசுவீங்க. ஆனால் அந்த டைமில் நம்மளால் பேசவும் முடியாது. சுற்றி எல்லாரும் அப்படியே சோர்ந்து போய் எல்லாரும் படுத்துக்கிட்டு இருப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. அப்படியே ஒரு ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் அமைதியாக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? உண்மையில ஒரு வடிவேல் இருக்க ஒரு காமெடி வரும் தெரியுமா, சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு. அது அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். சும்மாவே உட்காந்துருக்கிறது.
நான் என்னால் ஒரு ஒரு இடத்துல உட்காந்துருக்க மாட்டேன் அவ்வளோ நேரம். அதை போய் பார்க்குறது, செடியை பார்க்குறது, இல்லை டிவி பார்க்குறது, டிவி வச்சா ஃபோனை பார்க்குறது, இப்படியே மாற்றி மாற்றி பாத்திரம் விளக்குறது, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒரே நாள் முழுக்க ஒரு ஏர்போர்ட்டில் உட்காந்துருந்தா அங்கேருந்து இங்கே நடக்கிறது, இங்கேருந்து அங்கே நடக்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரில. ஏர்போர்ட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு அப்போ தான் தெரிஞ்சுது. நான் சொன்னேன், வடிவேல் காமெடி தான் ஆபத்து வருது அப்படின்னு. அப்போ ஹாங்காங்லேருந்து மலேசியா, மலேசியா இல்லை இல்லை ஹாங்காங்லேருந்து நேராக பர்த்து, ஆமாம் நேராக பர்த்து, மலேசியா போகல. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இந்த கோவிடுனால கோவிட்னால நமக்கு நிறைய காசு நஷ்டம். எங்கள் சொந்தக்காரர் வேறு ஒருத்தர் இறந்து போயிட்டார். பெரிய எனக்கு அந்த கோவிடுன்ற வார்த்தை கேட்டாலே அவ்வளோ ஆத்திரமாக வருது. அந்த இந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அலைஞ்சேன் பாருங்க, டெஸ்ட் எடுத்து இந்த என்ன ரிசல்ட்டுன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஃபோனை. ஏதாவது ஃபோன் நம்பர் வாங்குறாங்களே, எதுக்கு வாங்குறீங்க எப்பா, எதுக்கு பாசிட்டிவ் இது நெகட்டிவ். அப்புறம் அதுக்கு மேலே போயிட்டு அதுக்கு மருந்து எங்கே வாங்கணும்னா வேற ஒரு இடத்துக்கு போகணும். லோ லோன்னு அதாவது நே தேவையில்லாத நேரம் தான் செலவாகுது. நம்மளுக்கு வந்து க கையில் காசு இல்லை, நம்ம ஊர் பணம் இருக்கணும். இப்போ வந்து நம்ம சில வருஷங்கள் கழித்து போகிறப்போ நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது இந்தியாவில். அது வேற ஒரு மாதிரி இருக்குது, நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது. இந்த பணம் பே பண்ணுறது வாங்குறது நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது, புதுசாக இருக்குல்ல. நானே வந்து அதாவது ரொம்ப வருஷம் கழித்து போகிறப்போ நம்மளுக்கே அந்த நாடு புதுசாக தெரியுது. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அந்த பிள்ளைங்களை வர கூப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. போனோமா சந்தோஷமாக இடங்களை பார்த்தோமா, சொந்தக்காரங்களை பார்த்தோமா, வந்தோமான்னு இல்லை. எப்பா சாமி எனக்கு டிக்கெட் கிடைச்சா போதும், நான் போய் சேர்றேன், வீடு ஒத்தையில் கிடக்குது அப்படின்ற மாதிரி நான் வந்தேன். நாங்கள் வேற என்ன சொல்கிறது. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இவ்வளோ ஈஸியாக வர்றோம் அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. நிறைய கஷ்டப்பட்டு காசு சேர்க்கணும். எந்த வருஷம் இப்போ இந்த வருஷம் போகலாமா, அடுத்த வருஷம் போகலாமா. நிறைய காசு இருக்கிறவங்க அடிக்கடி போகலாம், எல்லாராலும் இப்படி போக முடியாது. எனக்கு நீங்கள் ரெண்டு மில்லியன் மூணு மில்லியன் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிங்கன்னா, ரெண்டு மில்லியன் மூணு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருந்துச்சுன்னா நானும் வருஷம் வருஷம் வரலாம், வந்து அங்கே தீபாவளி கொண்டாடலாம், பொங்கல் கொண்டாடலாம். ஆனால் எனக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர்லாம் வராது. அது எனக்கு தெரியும், கண்டிப்பாக வராது. ஏன்னா நீங்கள் உங்களோட வேலையை முடிச்சுட்டு வந்து ஒரு சேனலை பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து ரீல்ஸ் தான் பிடிச்சிருக்கு, ரீல்ஸு ட்ரோல் வீடியோஸ் தான் பிடிச்சிருக்கு. இது இருந்தாலும் நான் இதை ஏன் பேசுகிறேன்னா, என்ன மாதிரி சிலர் இருப்பாங்க, யாராவது பேசுனா கேட்கலாம் அப்படின்ட்டு, அதுக்காக நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வேறு பாருங்கள், மைக் வேறு வாங்கியிருக்கேன். ஓகே, பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் பேச மாட்டேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் இந்தியாவை பற்றி நான் குறை சொல்லலை. எல்லா ஊரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லா ஊர்லேயும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. டெஸ்ட்டு, கோவிடு, ரிசல்ட்டு, பாஸ், ஒரு பொருள் அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா. இப்போ நம்மெல்லாம் வந்து ஒரு ஊரில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்துக்கோங்க, கையில் காசு எடுத்துக்கிட்டு பேசாமல் போகிறோம். பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறோம், ஜன்னலோர சீட்டை பார்த்து கம்முன்னு உட்காந்துருக்கோம். ஆ பஸ்ஸில் பாட்டு கேட்கும் வேறு, பாட்டு கேட்டுக்கிட்டு அமைதியாக ஜாலியாக போகிறோம். அவங்களே சொல்லுவாங்க இந்த ஸ்டாப் வருது இறங்குன்னு, அப்படியே இறங்கி போகிறோம். அது போல் வந்து ஃப்ளைட்டு விஷயங்கள் இல்லை ட்ரெயின் விஷயங்கள்லாம் ஈஸியாகவும் இருக்குது. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எந்த ஊருமே ஈஸியாக இல்லை. இப்போ அவ்வளோதானே சொல்ல முடியும். எந்த ஊருமே எந்த ஊர்லேயுமே வாழ்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய பேப்பர், நிறைய எழுத வேண்டியிருக்கு, நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. நான் நல்லவன், நான் நல்லவன் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுற நிலமையில இருக்குது வாழ்க்கை. சரியா? இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். நன்றி.